ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இப்பொழுது எங்க வந்திருக்கிறோம்னு உங்களுக்கு தெரியும். இது அத்துகல்புர சிங்களத்துல சொல்லுவாங்க, குருநாகல் மாவட்டத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அதுலயும் ஒரு முக்கியமான ஒரு பிரதேசத்துக்கு உங்களை கூட்டிட்டு போக போறோம். அந்த இடத்துக்கு போகலாம் வாங்க. இதுதான் அந்த இடம். மல்லவப்பட்டி அல் ஹம்ரா பிரைமரி ஸ்கூலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, வாங்க ஸ்கூலுக்குள்ள போகலாம். ரைட், இதுல என்ன விசேஷம் நீங்க எதிர்பார்ப்பீங்க? வாங்க உள்ளுக்க போய் கேட்போம். இப்போ இந்த ஸ்கூல் வந்து பத்து வருஷ பூர்த்தியை கொண்டாட இருக்குது வார எட்டாம் தேதி. அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வஅலைக்கும் இஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரைட், இவர் தான் நம்மட இந்த அல்ஹம்ரா பாடசாலையில அதிபர், எங்கட ஜே எம் மாஹிர் சார். நல்ல துடிப்பான ஒருத்தர், நீங்க விளங்கிக் கொள்வீங்க. சரி, அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். சரி சார், இப்ப ரெண்டாயிரத்தி எத்தனையாம் ஆண்டு இது ஆரம்பிக்கப்பட்டுச்சு?
பக்கத்தில் இருக்கின்ற தெளியாக கொண்டிருக்கின்ற ஹிஸ்புல்லா மத்திய கல்லூரி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆயிரம் பாடசாலை வேலை திட்டத்துக்கு உள்வாங்கப்படுகின்றது.
ம் ம்
அதனைத் தொடர்ந்து அந்த பாடசாலையில் ஆரம்ப பிரிவு இருக்க இயலாது என்பதுதான் அந்த ஆயிரம் பாடசாலை வேலை திட்டத்தில் இருக்கின்ற முக்கியமான ஒரு அம்சம்.
ம் சட்ட நியதி. ம்
அதற்கிணங்க இரண்டாயிரத்தி பதினொன்றாம் பன்னிரெண்டாம் ஆண்டுகளில் முதலாம் ஆண்டுக்கு சேர்த்துக் கொள்ளப்பட்டாலும் தொடர்ந்தியாக அந்த மாணவர்கள் அங்கு இணைத்துக் கொள்ள இயலா என்பது அரசாங்கத்தில் வேண்டுகொள்ளப்பட்டது.
ம் ம்
இணங்க ரெண்டாயிரத்தி பதிமூணாம் பதினாலாம் ஆண்டுகளில் தரம் ஒன்றுக்கு சேர்கின்ற மாணவர்கள் குருநாகல் நகரத்தில் இருக்கின்ற ஜாகிரா பாடசாலைக்கு மாணவர்கள் சேர்த்துக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அது ஹிஸ்புல்லா கல்லூரியிலேருந்து எத்தனை கிலோமீட்டர்?
சுமார் ஆறு கிலோமீட்டருக்கு தூரத்தில் இருக்கின்ற பகுதி.
ஆ, கஷ்டமானது என்ன?
ம்.
அந்த பாடசாலையில் அதிபருடன் கலந்துரையாடி இங்கிருக்கின்ற மாணவர்கள் அது ஒரு போசனை பாடசாலை என்று பெயர் நாம் சூட்டி மாணவர்கள் இங்கிருந்து சும்மா அங்கு செல்கின்றார்கள்.
ம்.
ஒவ்வொரு வருடமும் நூற்றி இருபது நூற்றி முப்பது மாணவர்கள் தொடர்ந்து எச்சா செல்கின்றார்கள்.
ம்.
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் பதிமூணாம் ஆண்டுகளில்.
ம். கிட்டத்தட்ட முந்நூறு பேர் மாதிரி போயிட்டாங்க.
ஓ இது தொடர்ந்து போறது மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு பாரிய சிரமத்தை ஏற்படுத்தியது.
ம்.
அதற்கு இணங்க ஊர் மக்கள், ஊர் நிர்வாகிகள் மல்லபிட்டிய, தெலியாகொன்ன, அலக்குலதெனிய, வேரபந்த, பிலச போன்ற ஊர்கள் ஐந்து ஊர்களும் இருக்கின்ற நிர்வாகிகளை ஒன்றிணைத்து ஒரு கூட்டம் ஒன்றை நடாத்தினார்கள்.
ம். ம்.
நாமல் எப்படியாவது ஆரம்ப பாடசாலை ஒன்றை எமது பிரதேசத்தில் நிறுவ வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வருகின்றார்கள். ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு இடத்தை தேடினாங்க. அந்த இடம் இந்த இடமாக தீர்மானிச்சு கொண்டாங்க.
ம். ம்.
அது பிறகு இந்த நிர்வாக சபை உறுப்பினர்கள், அதிலும் கூடுதலாக மல்லபிட்டி நிர்வாக சபை உறுப்பினர்கள் அதுக்கு ஒரு குழு ஒன்று போட்டாங்க.
உறுப்பினர்.
கல்வி குழு பகுதி ஒன்று போட்டு அவர்கள் கூடுதலாக இந்த வேலையை தண்ட வேலையாக எடுத்துக்கொண்டார்கள்.
ம். ம்.
ஒவ்வொரு வீடு வீடாக சென்று தங்களால் முடியுமான அளவு உதவிகளை பெற்று நூத்தி நான்கு பேச்சஸ் நிலத்தினை, நாங்கள் இருக்கின்ற இடம் நூத்தி நாலு பேச்சஸ் நிலம், இது வயல் நிலம்.
ம். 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 ம்.
வயல் நிலத்தை உரிமையாளர்களோடு கதைத்து அதற்குரிய பணத்தினை கொடுத்து இந்த நிலத்தினை இந்த கல்விக்குழு தான் வேண்டியது.
ம்.
முதலாவதாக மண்ணிட்டு நிரப்பு நேரம் பாரிய பிரச்சனைக்கு உள்ளாங்க.
நிரப்புறது. ம்.
இந்த வயல் நிலம் நிறக்கேளாது.
ஒன்று சட்ட நியதி இருந்திருக்கும்.
ஓ அனுமதியோடு ஒரு கட்டடத்தினை நிறுவினார்கள்.
ம். ம்.
எழுபதுக்கு இருபது ஒரு கட்டடத்தை நிறுவி அந்த ஊர் மக்களுடைய நிதியினால்
ம். அது ஊர் மக்களுடைய நிதி. அப்ப மூணு மாடி பில்டிங் அது எப்படி?
மூணு மாடி பில்டிங் வந்து இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஸ்கூல் ஆரம்பிக்கப்பட்ட அதே வருடம் அந்த முதலமைச்சராக இருந்த தயாசிறி ஜெயசேகர் அவர்களால் அரசாங்கத்தினால் நிதி ஒதுக்கீடுபடுகின்றது.
ம்.
முதலமைச்சர் அந்த மூணு மாடி கட்டிடத்தினை வழங்குகின்றார். அவருக்கு அரசாங்க ரீதியாக மறைந்த நிரஞ்சன் விக்ரமசிங்க அவர்கள் எமது பாராளுமன்ற உறுப்பினர், அவர்களுடைய ஒத்துழைப்பு, இவ்வாறு எல்லா வகையான ஒரு முயற்சியும் இந்த கட்டிடத்துக்காக கிடைக்கப்பட்டது.
ம். ம். இது ஒரு பிரைமரி ஸ்கூலா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஓ, பிரைமரி ஸ்கூல் தான். ஆனா என்ன விசேஷம்னு சொன்னா, இங்க இருக்கிற ஆசிரியர்களாக இருக்கலாம், அதிபர் உட்பட, அதே போல பிள்ளைகளா இருக்கலாம், இவங்களுக்கு ஒரு டிசிப்ளினை இவங்க செஞ்சு வச்சிருக்கிறாங்க.
அந்த கிளாஸ் பற்றி நடத்தி இல்லையா?
இது என்னது சார்?
இது எங்களோட பிள்ளைகளை பாடசாலை விட்ட பிறகு அவங்க மழை பெய்கிற டைமில், வெயில் விடுற டைமில் அவங்க இதில் ரெஸ்ட் எடுப்பாங்க, வந்து நிற்பாங்க.
அமைதி. ஆ ஆ ஓ
நிற்கிற நேரம் இதில் த்ரீ வீலில் அவங்க போகிற வெஹிக்கிள் வந்தனாக்கா அவங்க இதில் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருவாங்க.
ஆ ஆ அது
பிள்ளைகள் வந்து நிற்பாங்க, அவங்க வந்து இங்கே அதை கூட்டி கொண்டு போகிறதுக்கான வசதி.
அது என்ன அவடத்தில் அமைச்சிக்கிறது?
இது வந்து நீர், குடிநீர் குடிக்கல மேட.
ஆ குடிக்கலாமா? ஆ
அது வந்து எங்களோட ஊரை சேர்ந்த ஒரு சகோதரர், அவருக்கு நாங்கள் ஒரு விண்ணப்பிச்சோம்.
ஆ
எங்களுக்கு பிள்ளைகளுக்கான குடிநீர் தேவைன்றது நாங்கள் அவருக்கு முன் வச்சோம்.
ஆ ஆ
அவருக்கான ப்ரொஜெக்டை கேட்டார், நாங்கள் ப்ரொஜெக்டை கொடுத்தோம்.
ஆ ஆ
அவர் தான் இந்த ப்ரொஜெக்டுக்கான முழு செலவினத்தையும் எடுத்துக்கொண்டு ப்ரொஜெக்ட் செய்து தந்திருக்கார்.
ஆ
குடிநீர்
ஆ ம் நல்ல தண்ணி ஒருத்தர் தான் தந்தார்.
நல்லதா நல்லதா குடிக்கிறது நல்லதா. ஒரு ஆள் கிட்டத்தட்ட நாலு லட்சம் ரூபாய் காஸ்ட் ஆகுது.
கிட்டத்தட்ட எவ்வளோ போச்சு செலவு? ஒரு நபரே தந்திருக்கிறார்.
ஓ,
உங்கால போங்க சார். ஆ இதான் நீங்கள் சொன்ன ஹோல் என்ன?
நான் இதை சொன்னது மெயின் ஹால்.
ஆ
இதை மூணாவது வருஷம் நாங்கள் பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உள்ள வித்தான் இந்த பில்டிங்கை கட்டி தந்தாங்க எங்களுக்கு
ஆ ஆ ரைட் ரைட்
அவங்களோட உதவிகளோட.
சரி. இந்த கட்டடம், நீங்கள் இருக்கின்ற கட்டடம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நான் நினைக்கின்றேன், பதினேழாம் ஆண்டோ பதினெட்டாம் ஆண்டோ திறந்து வைக்கப்பட்டிருக்கு.
ஓ, அதாவது இது வந்து செயற்பாட்டு அறையுடைய கட்டடம்.
இது
தேசிய அலுவலகத்தோட கதைத்து இன்னும் பல அரசியல் தலைவரோடு கதைத்து இந்த செயற்பாட்டு அறை கொண்ட இந்த கட்டடத்தினை இரண்டு மாடி கட்டடம், மூன்று வகுப்பறைகள், ரீடிங் ரூம், ஆக்டிவிட்டி ரூம், ஒரு காரியாலயம், இந்த வகுப்பறையை அவர்கள் ஊடாக பெற்று தந்தார்கள்.
ம் ம்
அதனை திரும்பி வைப்பதற்காக பிரதமராக அன்றிருந்த ரணில் விக்ரமசிங்க அவர் வருகை தந்து இதனை திறந்து வைத்தார்.
ரணில் விக்ரமசிங்க. ம் ம்
ஒவ்வொரு வருடமும் தரம் ஒன்றுக்கு மாணவர்கள் சேர்கின்ற போது அவர்களுக்கான ப்ரொஜெக்ட் ஒன்று நான் கொடுப்போம்.
ம்
பின்னுக்கால உள்ள மதில் தாப்ப, இந்த பூமி நிறைக்கிற வேலைகள், இப்படி பெவிலியன்கள், இப்படி நாங்கள் வருடா வருடம் அவர்கள் அந்த வேலையை அழகாக கச்சிதமாக செய்து தருவார்கள்.
ம் செய்து தந்தார்கள்.
வாசிப்பறை, ஆக்டிவிட்டி ரூம் இருக்கின்றது.
ம்
அதே போல் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் ரெண்டு இருக்குது.
ம்
ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் இரண்டு இருக்கின்றது.
ம் அது அரசாங்கத்தின் உதவியோட நீங்கள் இல்லாட்டி தனிப்பட்ட அதுவும் ப்ரொஜெக்ட்.
இல்லை அரசாங்கத்தில் உதவி கிடைக்கல. அதுக்கு பெற்றோர்கள் பெற்றோருக்கு ப்ரொஜெக்டை கொடுத்து பெற்றோர் மூலமாக பெற்றுக்கொண்டவைகள் தான்.
ஆ ம் ம் ம்
ஸ்மார்ட் ரூம் இருக்குது இரண்டு. அதே போன்று எங்கள்கிட்ட இணைப்பாடு விதான செயற்பாடுகள் நிறைய நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ம்
அதே போல் பேண்ட் குரூப் ஒன்று இருக்கு எங்கள்கிட்ட.
ம்
பேண்ட் குரூப் அழகான முறையில் நடத்தி மாணவர்கள் ஐந்தாம் ஆண்டு மாணவர் பயிற்சி பெற்று அழகான முறையில் அதை செய்வார்கள்.
அதை அடிக்கிறது யாரு? பேண்ட் குரூப் இந்த ஐந்து ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் உள்ள மாணவர்கள். ஆ ஆ இப்பொழுதும் அவர்கள் செய்து காட்ட சொன்னால் செய்வார்கள்.
அதுக்கான பயிற்சி வந்து செய்து செய்வார்கள், ரெடியாக தைக்கிறாங்க.
ஆ சரி, நாங்கள் அதையும் பார்ப்போம்.
அவர் தயாராக இருக்கின்றார்கள்.
ஆ
அவர்களுக்கான அந்த பயிற்சியிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
சரி.
அதே போன்று கராத்தே மாணவர்கள் இருக்கின்றார்கள்.
ஆ ஆ
கராத்தே வளர்க்கிறோம். அதிலே மாணவர்கள் நிறைய சாம்பியன் கப்புகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ
அதே போன்று நடைபெற்று முடிந்த தமிழ் திருவிழா போட்டி, அதில் தேசிய ரீதியாக பங்கு பெற்று மூன்றாம் இடங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
ம் இந்த லேண்ட் விஷயமும் வந்து இப்ப வரையறுக்கப்பட்ட பகுதிக்குள்ளதான் இந்த பாடசாலை அமைஞ்சிருக்குது. இன்னும் எங்களோட சார் சொன்னாரு, காணி ஒரு சிலர்கிட்ட கதைச்சி காணிகளை கொள்வனவு செஞ்சிருக்கிறதா. ஆனால் அதை டெவலப் பண்றதுக்கு ஒரு பெரிய நிதி தேவைப்படும். சாதாரணமாக பார்க்குற நேரம் அதுவும் ஒரு சவால். இந்த விஷயத்துல உங்களோட பங்களிப்பு எப்படி?
அதுவும் நாங்கள் ஒரு கமிட்டி ஒன்று போட்டு அதிலேயும் நான் பொறுப்பாகிறேன்.
ம்
அந்த கமிட்டியூடாக சில கலெக்ஷன்ஸும் செஞ்சுக்கிறோம்.
ம்
ஒஃபிஷியல் மட்டத்திலேயும் அந்த வேலை திட்டம் பெய்து கொண்டு இருக்குது.
சரி
இன்ஷா அல்லாஹ் அதுவும் அல்லா அடிக்கிற கொண்டு நான் நினைக்கிறேன் கூடிய சீக்கிரம் எங்களுக்கு ஒரு கிரவுண்டை அமைச்சு கொள்ளையிலுமாகும்னு சொல்லி நினைக்கிறேன்.
சரி.
அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா நான் சொல்லி ஆகணும், ஊருன்ற வகையில் எங்களோட மல்லப்பீட்டில் முழு ஊர் மக்கள் பெரிய ஒரு சப்போர்ட் அல்லா அடிக்கிற இந்த மாதிரி வேலை இருக்குது.
ம்
அதே நேரத்தில் ஊர் வாலிபர்கள், அதே நேரத்தில் ஊரில் உள்ள பொலிட்டீஷியன், அவங்களோட சைடில் உள்ள மேக்சிமம் அவங்க மஷாலா எங்களுக்கு இதுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. அவங்க அரசியல் மட்டத்தில் உள்ள எல்லா விஷயத்துக்கும் முன்னுக்கு ஆவிக்கிறாங்க. நீ ஜாதாக்கம் அவங்களுக்கும் இனி அதே நேரத்தில் வேண்டிய வேலையை ஒன்று எங்களோட ஊரில் செய்யல் வேணாண்டா ஊர் ஒற்றுமையாக நம்பிக்கை கொண்டு இருக்குது.
அப்படி ஒரு நம்பிக்கை இருக்குது அவங்களுக்கு.
அல்ல அடிக்கிற கொண்டு வேண்டிய வேலை செய்யணும், இருந்தால் செய்யலாம், எதையும் சாதிக்கலும்.
ஆஹ் பிரிவினை இருந்தா தானே அதை செய்ய இயலாது, ஒத்துமை இருந்தா எதையும் சாதிக்கலாம்.
அதை நாங்கள் கண்ணூட பார்த்துட்டோம்.
அதுக்கு இந்த மல்லவி மல்லவப்பிட்டி பிரதேசம் வந்து நல்ல ஒரு முன்னுதாரணம்.
கட்டாயம் கட்டாயம்
ரைட். அது அப்படி இருக்க இப்ப பத்து ஆண்டுகளை பூர்த்தி செய்து இந்த பாடசாலை. அப்போ ஒரு ஒரு மைல் ஸ்டோனை நீங்க அடையிறீங்க. இந்த இதுல இருந்து ஏதாவது ஒண்ணுக்கு போகணுமாக இருந்தால் ஏதாவது ஒரு விசேஷமான திட்டம் இருக்கணும். என்ன ஏதாவது திட்டங்கள் இருக்குதா?
திட்டங்கள் எங்களை முதலாவது திட்டம் தான் இந்த ஊருக்கு. இப்போ கிரவுண்ட் ஒன்று இல்லை தானே, எங்களுக்கும் இல்லை, ஹிஸ்புல்லா ஸ்கூலுக்கும் இல்லை, கிரவுண்ட் ஒன்று இல்லை.
ஓ, கிரவுண்டுக்கும் இல்லை, ஸ்கூலுக்கும் இல்லை. ஒன்று ம் ம்
அப்போ எங்களோட ரெண்டு ஊருக்கும் கிரவுண்ட் ஒன்று இல்லை. அதனால தான் நாங்கள் அதுக்கு இப்போ இப்போக்கி வந்து எங்களோட முக்கியம் வந்து அந்த கிரவுண்டை அமைக்கிறது தான்.
அமைக்கிறது. அதுக்கு நீங்க ஏதாவது வேலை திட்டங்கள் ஆ லேண்ட் எடுக்கிறதுக்காக?
வேலை திட்டம் பெய்து கொண்டு வேலை திட்டம் பெய்து லேண்டெல்லாம் எடுத்துக்கிறோம்.
ம்
லேண்ட் பெரும்பாலும் எடுத்துக்கிறோம்.
ம்
நிறக்கிறதுக்கு உண்டான வேலை பெய்துட்டு இருக்குது.
ம்
எங்களோட முக்கியமான ஒன்று தான் டொய்லெட் வந்து அழகாயிக்க.
சரி.
எங்கள்கிட்ட இந்த ஸ்பெஷல் பாத்ரூம், விஐபி பாத்ரூம் வித்தியாசமான கேட்டகரியில் நாங்கள் வச்சுருக்கோம்.
ரைட். ம்
அதுக்கு பிறகு எங்களுடைய ஸ்கூலை நாங்கள் யோசிச்சுக்கிறோம். எங்களுடைய ஸ்கூல் எதிர்காலத்தில் குருநாகல் மாவட்டத்தில் மாத்திரமல்ல, வடமேல் மாகாணத்திலும் ஒரு மொடல் முன்மாதிரி மிக்க ஒரு பாடசாலையாக இந்த அல்ஹம்ரா பாடசாலை மாற வேண்டும்.
ம் அப்படி என்ன மாடல் வச்சிருக்கிறீங்க?
எங்களோட என்வாயன்மெண்ட் என்வாயன்மெண்ட் எஸ் என்வாயன்மெண்ட் ஒரு முதல் முக்கியமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு பாடசாலை.
ஓகே, என்வாயன்மெண்டலி ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது இப்போதைக்கு, அழகாக இருக்குது. ம் இந்த யுகத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன திட்டம் இருக்குது?
எங்களோட இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடுத்த வருஷம் ஒரு இருபது கம்ப்யூட்டரோடு ஒரு கம்ப்யூட்டர் ஐடி ரூம் அறை ஒன்று நிர்மாணிப்பதற்கு ஏற்பாடு செஞ்சிருக்கின்றோம்.
ம் ம் ஒரு ஒரு ஸ்மார்ட் சோனுக்குள்ள நீங்கள் வர போறீங்க.
ஸ்மார்ட் சோனுக்கு வரப்போம் இன்ஷா அல்லாஹ்.
Right right.
Smart zone, digital சோனுக்குள்ள வருவோம் நாங்கள். இன்னும் தொடர்ந்து வரக்கூடிய எதிர்காலங்களோட மாணவர் உள்வாங்குகின்ற போது லேப்டாப்போடு தான் உள்வாங்குவோம்.
ஸோ பாடசாலைக்கு அது அதாவது ஒரு பெரிய பிரபலமான பாடசாலையாக இருக்கணும், ஜனப்பிரிய பாடசாலையாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. தலை இருக்கிற தலைமைத்துவம் நாங்கள் வைப்ரண்டாக இருந்தாலே முன்னேற்ற இயலும்.
இன்ஷா அல்லாஹ்.
அதே போல அது எந்த இடத்துல அமைஞ்சிருக்கிறங்கிறது முக்கியம் கிடையாது. மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டால் ஸ்மார்ட் சோனில் அதுக்கு மேலேயும் கொண்டு வரலாம். அதுக்கு நல்ல ஒரு மாடல் தான் அல்ஹம்ரா பிரைமரி ஸ்கூல். இந்த ஸ்கூலை போன்று, இந்த பாடசாலையை போன்று நாங்கள் இன்னும் இன்னும் பல இடங்களிலே எதிர்பார்க்கின்றோம்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.